السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لقد خلقنا الإنسان في أحسن تقويم. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: إن الله قال: إذا ابتليت عبدي بحبيبتيه فصبر أولته منهما الجنة، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்தல்வானாக. வாழும் காலமெல்லாம் ஆரோக்கியமாகவும் நிம்மதியாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா மனிதனுடைய படைப்பை பற்றி சொல்லுவான், லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம். மனிதனை நாம் ஆகச் சிறந்த முறையில் படைத்திருக்கிறோம், சரியான முறையில் அவனை படைத்திருக்கிறோம். அவனுக்கான அங்க அவயங்களை, அவனுடைய லட்சணங்களை எல்லாம் ஒழுங்காக அமைத்து கொடுத்து அவனுக்கு ஒரு அழகான வடிவத்தை நாம் கொடுத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுவான். மனிதன் உண்மையிலேயே அவன் அழகிய படைப்பில் படைக்கப்பட்டவன். ஆனால் அதே சமயத்திலே அல்லாஹ் இந்த உலகில் சில நபர்களுக்கு குறைபாடுகளை வைத்தும் படைத்திருக்கிறான். அவர்களுக்கு சிலருக்கு பார்வை இல்லாமல் இருக்கலாம், அல்லது காது கேட்காமல் இருக்கலாம், கால் நடக்க முடியாதவர்களாக இருக்கலாம், அல்லது அவர்களுடைய கை ஊனமாக இருக்கலாம். இப்படி பிறக்கும் பொழுதோ அல்லது பிறந்த பிறகோ பல பேருக்கும் சில குறைகளை வைத்தும் அல்லாஹு தஆலா படைக்கிறான். இவர்களுக்குத்தான் நாம் மாற்றுத்திறனாளிகள் என்று சொல்லுகிறோம்.
அவர்களுடைய நிலை அதே சமயத்தில் பொதுவாக உலகத்தில் படைக்கப்பட்ட அத்துணை மக்களுக்கும் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய வடிவம் மிக உன்னதமானது. அதற்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். இப்படி சிலரை அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்று சொன்னால் அவர்கள் யார் ஒழுங்காக படைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் அதை பார்த்து சுக்குர் செய்ய வேண்டும், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். யார் குறைபாட்டுடன் இருக்கிறார்களோ அவர்கள் அதை பொருந்திக் கொள்ள வேண்டும், சபுர் செய்ய வேண்டும். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹுடைய பொருத்தத்தை எந்நிலையிலும் பெற்றாக வேண்டும் என்று ஒரு நிலையில் இருக்க வேண்டும் என்றுதான் அல்லாஹ் சில வேறுபாடுகளை வைத்து அல்லாஹ் மனிதனை படைத்திருக்கிறான். பொதுவாக டிசம்பர் 3ஆம் தேதி ஒவ்வொரு வருடமும் மாற்றுத்திறனாளிகள் தினமாக சர்வதேச அளவிலே கொண்டாடப்படுகிறது. ஆனால் சர்வதேச அளவில் கொண்டாடப்படுகிற மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவிகள், அவர்களுக்கான உரிமைகள், அவர்களுக்கான தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் மட்டுமல்ல, உலகை மாற்றும் திறன் படைத்தவர்களாக ஆக்க வேண்டும் என்பதற்காக நிறைய திட்டங்களை பல நாடுகள், அரசாங்கங்கள் அதற்காக முன்னெடுக்கின்றன. அதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு நேரம் வரை, சொல்லப்போனால் 19ஆம் நூற்றாண்டு வரையிலும் இந்த மாற்றுத்திறனாளிகள் செயலற்றவர்கள், அவர்கள் எதற்கும் ஆகாதவர்கள், உதவாக்கரைகள், அவர்களை ஒதுக்கி வைப்பதற்கான சட்டங்கள் எல்லாம் மேலை நாடுகளில் கொண்டு வரப்பட்டது. மேலை நாடுகளிலே அவர்களை சமுதாயத்தை விட்டும் ஒதுக்கி வைத்து அவர்களுக்கு எந்த விதமான நிலைப்பாடும் இல்லாமல் அவர்கள் சம்பாதிக்கக்கூடியவர்கள் அல்ல, அவர்கள் வேலை செய்பவர்கள் அல்ல, ஒதுக்கி வைக்கப்படக்கூடிய நிலைப்பாட்டில் தான் இருந்தார்கள். 20ஆம் நூற்றாண்டில் தான் முதலாவதாக இங்கிலாந்து ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது. 1944ஆம் ஆண்டு டிசேபிள் பர்சன்ஸ் எம்ப்ளாய்மெண்ட் ஆக்ட். இதுதான் முதல் முதலாக மாற்றுத்திறனாளிகள் விஷயத்திலே ஒரு நல்ல நிலைப்பாட்டை, ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்கிறது இங்கிலாந்தினுடைய அரசு. 1944, அது 20ஆம் நூற்றாண்டில் தான் நடந்திருக்கிறது. 1992 முதல் இந்த தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது டிசம்பர் 3ஆம் தேதி. ஆனால் இஸ்லாம் வந்த ஆரம்ப காலத்திலேயே, அந்த காலமும் அப்படித்தான் இருந்தது. 1900 வரையிலும் உலகம் இப்படி இருக்கிறது என்று சொன்னால் 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படி இருக்கும்? இஸ்லாம் வந்த 7ஆம் நூற்றாண்டிலேயே, இது 20ஆம் நூற்றாண்டில் வந்த மாற்றங்கள் உலக நாடுகளில். ஆனால் இஸ்லாமிய உலகம் 7ஆம் நூற்றாண்டிலேயே பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட பொழுது அற்பமானவர்களை, கேவலமானவர்களை எல்லாம் புறம் தள்ளி வைத்திருந்தார்கள். காபிர்கள் கூட வந்து சொல்லுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே, நாங்கள் உங்களுடைய சபைக்கு வர வேண்டும் என்று சொன்னால் இவர்களை எல்லாம் ஒதுக்கி வையுங்கள் என்று. இவர்கள் இருக்கும் பொழுது நாங்கள் வரமாட்டோம். நீக்ரோக்கள், பிலாலே ஹபஷி, சுஹைபே ரூமி போன்ற நபர்கள் எல்லாம் இருக்கும் பொழுது எங்களுடைய தலைமைத்துவத்திற்கும் எங்களுடைய உயர் ஜாதி என்கிற நிலைப்பாட்டிலும் உங்களுக்கு முன்னால் வந்து இருக்க முடியாது என்று அவர்கள் சொன்ன பொழுது 7 வானங்களையும் கடந்த அர்ஷிலிருந்து அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வைத்தான். வலா தத்ருதில் லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி. காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை அழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மூமின்களை நபியை நீங்கள் விரட்டி விடாதீர்கள் என்று, அவர்களை விரட்டி விட்டு விடாதீர்கள் என்று அப்பொழுதே அல்லாஹு தஆலா ஆயத்தை இறக்கி வைத்தான். இப்பொழுது கற்காலத்தில் இருந்த நிலையில் 7ஆம் நூற்றாண்டிலேயே மாற்றுத்திறனாளிகளை எப்படி பார்க்க வேண்டும் என்பதற்கான ஒரு வரைமுறையை இஸ்லாம் உருவாக்கி கொடுத்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கி கொடுத்தார்கள். ஆரம்ப காலங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்வை இல்லாதவர்களாக இருந்தார்கள். பார்வை இல்லாத நிலையில் இருந்தார்கள். யாரெல்லாம் பார்வை இல்லாமல் இருக்கிறார்களோ அல்லது ஏதோ ஒரு வகையில் ஊனமாக இருக்கிறார்களோ மற்ற மனிதர்களுக்கு வழங்கப்படக்கூடிய எல்லா உரிமைகளும் அவர்களுக்கும் வழங்கப்பட்டிருந்தது. அவர்களுக்கு தனியாக பிரித்து பார்க்கப்படவில்லை. அவர்கள் தொழக்கூடிய தொழுகைக்கும் நன்மை உண்டு, அவர்கள் வைக்கக்கூடிய நோன்புக்கும் நன்மை உண்டு, அவர்கள் சம்பாதிக்கக்கூடிய செல்வத்திற்கும் அவர்களுக்கு உரிமை உண்டு. எல்லா வகையான உரிமையும் மார்க்கம் கொடுத்திருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து ஒரு குடும்பத்தார் வந்து சொன்னார்கள் ஒரு மனிதரை பற்றி, இன்ன ரஜுலன் கான ஃபீ உக்ததிஹி துஅஃபுன், ஒரு மனிதர் அவருடைய திட்டமிடலிலே யோசிப்பதிலே ஒரு பலகீனம் இருக்கிறது. அவருக்கு மூளை ஓரளவுக்கு சரியாக வேலை செய்யாத நிலை, அவர் ஒரு ஊதாரித்தனமாக இருக்கக்கூடியவர், பொருளாதாரத்தை முறையாக கையாள தெரியாதவர், சந்தைக்கு சென்றால் ஏமாந்து விட்டு வருவார். அவர் கொடுக்க வேண்டிய வாங்க வேண்டிய பொருளை கொடுக்க வேண்டிய பணத்தை விட அதிகப்படியான பணத்தை கொடுத்து வாங்கி கொண்டு வருவார். அப்படிப்பட்ட நிலையில் இருந்தால் கான ஃபீ உக்ததிஹி துஅஃபுன். சிலர் சொல்லுவார்கள் அவர்களுடைய பார்வையிலும் குறைபாடு இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் உஹ்ஜுர் அலைஹி, அவரின் மீது நீங்கள் தடை விதியுங்கள், இனிமேல் அவர் மார்க்கெட்டுக்கு போகக்கூடாது, எந்த பொருளையும் வாங்கக்கூடாது, விற்பனையில் வியாபாரத்தில் அவர் ஈடுபடக்கூடாது என்று தடை விதியுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நிலைமையும் அப்படித்தான் இருக்கிறது. ஏமாந்து போகக்கூடியவன் எதற்கு சந்தைக்கு போக வேண்டும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இனிமேல் போகாதீங்கன்னு சொன்னாங்க. அந்த மனிதர் சொன்னார், யா நபி அல்லாஹ் இன்னி லா அஸ்பிரு மினல் பை, நான் அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நான் வியாபாரம் செய்வதை விட்டு என்னால் பொறுமையாக இருக்க முடியாதுன்னு சொன்னார். நான் வியாபாரம் செய்தே ஆக வேண்டும், நான் வியாபாரம் செய்யக்கூடிய இக்கட்டில் தான் நான் இருக்கிறேன், அதை விட்டு விட்டு என்னால் இருக்க முடியாது என்று சொன்னார்கள். அந்த சமயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா பாயஅத ஃபகுல் லா ஹிலாபா, நீங்கள் ஒரு கால் அப்படி வியாபாரம் செய்வீர்களேயானால் சொல்லுங்கள், எனக்கு யாரும் மோசடி செய்யாதீர்கள் என்று. அந்த காலத்திலே சந்தையில் வரக்கூடிய வியாபாரிகளும் நேர்மையாளர்களாக இருந்தார்கள். நான் பலகீனமானவன், எனக்கு வியாபாரம் செய்ய தெரியாது, விலை பேச தெரியாது, என்னை யாரும் ஏமாற்றி விடாதீர்கள், ஃபகுல் லா ஹிலாபத என்று சொல்லுங்கள், மோசடி செய்துவிட வேண்டாம் என்று சொல்லுங்கள். அதற்கு பிறகும் யாரும் ஏமாற்றினார்கள் என்றால் உங்களுக்கு 3 நாட்கள் வரை அவகாசம் இருக்கிறது, நீங்கள் உங்களுடைய வியாபாரத்தை ரத்து செய்யலாம் என்றார்கள். விசேஷமாக அவருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுத்தார்கள். நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்தில் யாராவது உங்களை ஏமாற்றினால் உங்களுக்கு 3 நாட்கள் அவகாசம் உண்டு, அந்த 3 நாட்களுக்குள் அந்த வியாபாரத்தை ரத்து செய்வதற்கு உரிமை உண்டு என்று சொன்னார்கள் என்றால் அவருடைய நிலைப்பாடிலே குறைபாடு இருந்தாலும் கூட வியாபாரத்தினுடைய உரிமையை கூட பறிக்கவில்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மற்றவர்களிடத்தில் சொன்னார்கள், இவரிடம் நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள் என்று. ஆனால் இன்றைய நிலை அப்படியாக இருக்கிறது பார்க்கிறோம். ஒவ்வொரு காலத்திலும் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்திலே பல பேரும் அப்படி இருந்தார்கள். அவர்களுக்காக உதவித்தொகையை நிர்ணயம் செய்தார்கள், அலவன்ஸ் கொடுத்தார்கள். யாரெல்லாம் ஊனமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கான ஏற்பாடு செய்தார்கள். இன்னும் யாரால் எந்த வேலையுமே செய்ய முடியாமல் இருப்பார்களோ அவர்களுடைய வேலையையே அவர்களால் செய்ய முடியாத நிலை, அப்படிப்பட்ட ஒரு முடங்கி இருக்கக்கூடிய நிலையில் இந்த காலத்தில் அவர்களை பார்ப்பதுதான் ஆகப்பெரிய கஷ்டம். அப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்களையும் கூட ஒரு அரசாங்கம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்தினார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுக்காகவும் ஒரு வேலையாளை நியமனம் செய்தார்கள். சயீத் இப்னு யர்பூ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 120 வயசு வரையிலும் வாழ்ந்தார்கள். 120 வயது வரையிலும் வாழ்ந்தார்கள். கடைசி காலத்திலே அவர்களுடைய பார்வை பறிபோய்விட்டது. அவர்களை கண்டார்கள், உங்களை ஜும்மாவில் பார்க்க முடியவில்லையே, ஜமாத்து தொழுகைக்கு வருவதாக பார்க்க முடியவில்லையே என்று கேட்டார்கள். எந்த நிலையிலும் நீங்கள் ஜும்மாவை விட்டு விடாதீர்கள், ஜமாத்து தொழுகையை விட்டு விடாதீர்கள் என்று சொல்லும் பொழுது சயீத் இப்னு யர்பூ சொன்னார்கள், கலீஃபத்துல் முஃமினீன் அவர்களே, என்னை அழைத்து வருவதற்கு யாரும் இல்லை, எனக்கோ பார்வை இல்லை, நான் எப்படி மஸ்ஜிதுக்கு வர முடியும், என்னை அழைத்து வருவதற்கு யாரும் இல்லையே என்றார்கள். ஒரு நபரை ஏற்பாடு செய்தார்கள் அரசாங்கத்தின் மூலமாக. அவருக்காக வேண்டி அவரை அழைத்து பள்ளிவாசலுக்கு கொண்டு வந்து விடுவதற்கான ஏற்பாடுகளை செய்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான உயர்தரமான போதனைகளை கொடுக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். ரோட்டிலே பார்வை இல்லாதவர்களை பார்த்தால் ஒதுங்கி செல்வதல்ல, அவர்கள் ஏதோ தட்டு தடுமாறி வருவார்கள். அவர்களுக்குரிய பாதையை வகுத்து கொடுப்பது பார்வை உள்ளவர்களின் மீது பொறுப்பு. அவர் எப்படியாவது போய்க்கிடுவாரு, அவர் தட்டி தடுமாறி போய்க்கிடுவார் அல்ல, நல்ல நம்மால் இயன்ற உதவியை அவர்களுக்கு செய்ய வேண்டும். ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையும் இருக்கிறது. அதே சமயத்தில் ஒவ்வொரு நபர்களும் யார் பலகீனமாக இருக்கிறார்களோ சமூகத்திலே அவர்களுக்கான உதவிகளை எடுத்துக் கொடுக்க வேண்டும். ஹஜ்ரத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு நிலையில் யாருக்கெல்லாம் ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும் பெரும் தலைவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இஸ்லாத்திற்கு வர வேண்டும் என்பதற்காக. இஸ்லாத்திற்கு வர வேண்டும் என்பது ஒரு பெரிய நல்ல காரியம். அவர்களுக்கு தாவத் கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறுக்கே வருகிறார்கள். ஏதோ ஒரு விஷயத்தை கேட்கிறார்கள். அவர்களுக்கு பார்வை இல்லை, அதனால் யாரிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியாது. மிக முக்கியமான காரியத்தில் நபி அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை உணராமல் கொஞ்சம் வந்து முன்னால் குறுக்கே வருகிறார்கள். அப்துல்லா இப்னு மக்தூம் ரலியல்லாஹு இந்த நேரத்தில் வந்துட்டாங்களே என்று மனசுல முகத்துல ஒரு சின்ன மாற்றம் தெரிஞ்சிச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அல்லாஹ் வானத்திலிருந்து ஆயத்தை இறக்கினான். அபஸ வ தவல்லா அன்ஜாஅஹுல் அமா, பார்வை இல்லாத ஒரு தோழர் நபியிடத்திலே வருவதை பார்த்து முகம் கடுகடுத்து விட்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து அல்லாஹ் வசனம் இறக்கி வைத்தான். அவர் பார்வை இல்லாதவர், நீங்கள் செய்யக்கூடிய காரியம் ஆக உயர்ந்த காரியம், ஆனால் பார்வை இல்லாதவருக்கு அது தெரியாது. இவர் ஒரு முஸ்லிம், இவர் எந்த தேவையை கொண்டு வருகிறாரோ இவருக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு பிறகு எப்பொழுதெல்லாம் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு சபைக்கு வருவார்களோ கூப்பிடுவார்கள், மர்ஹபன் பிமன் ஆசபனி ஃபீஹி ரப்பி, யார் விஷயத்திலே என்னுடைய ரப்பு என்னை கண்டித்தானோ அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நபரை வருக என்று வரவேற்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இப்னு உம்மி மக்தூம் தொடர்பாக கண்டித்ததன் காரணமாக அதற்கு பிறகுள்ள காலத்திலும் கூட அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்தார்கள் என்று மட்டுமல்ல, என்னுடைய ரப்பு உங்கள் விஷயத்தில் கண்டித்திருக்கிறான், நீங்கள் வர வேண்டும் எங்களுடைய சபைக்கு என்று வரவேற்பு கொடுப்பார்கள். எங்காவது பயணம் வெளியே சென்றார்கள் என்றால் அங்கே கிலாஃபத்துடைய பொறுப்பை பார்ப்பதற்கு யாரை நியமித்தார்கள்? இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பார்வை இல்லாதவர்கள், ஒன்றுக்கும் ஆகாதவர்கள், ஒதுக்கி வைக்கவில்லை. இன்று அதற்காகத்தான் உலகம் பாடுபடுகிறது. அவர்களை ஒதுக்கக்கூடாது, அவர்களை முன்னேற்ற வேண்டும். அவர்கள் ஊனமுற்றோர்கள் அல்ல, மாற்றுத்திறனாளிகள் என்ற பெயரை கொடுத்து அவர்களுடைய திறனை வெளிப்படுத்தி கொண்டு வர வேண்டும் என்பதற்கான பெருமுயற்சி நடக்கிறது. 7ஆம் நூற்றாண்டிலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கான வழிகாட்டலை கொடுத்தார்கள். வெளியே சென்றால் கிலாஃபத்துடைய பொறுப்பு இருந்தது. இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே அதான் சொல்லக்கூடிய ஆகச் சிறந்த பொறுப்பையும் இப்னு உம்மி மக்தூம் பெற்றிருந்தார்கள். ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அதான் சொல்லுவார்கள். இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அதான் சொல்லுவார்கள். இப்னு உம்மி மக்தூம் தஹஜ்ஜுடைய நேரத்தில் அதான் சொல்லுவாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு ஃபஜ்ர் நேரம் வந்த பிறகு அதான் சொல்லுவாங்க. ஒரு நாள் ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தவறுதலாக முன்கூட்டியே அதான் சொல்லிவிட்டார்கள். வக்து வருவதற்கு முன்பாகவே அதான் சொல்லிவிட்டார்கள். இன்னல் அப்த நாம என்று அறிவிக்க சொன்னார்கள், அடியார் தூங்கிவிட்டார் என்று. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு பிறகு சொன்னாங்க, இப்னு உம்மி மக்தூம் நீங்க ஃபஜ்ருக்கு பாங்கு சொல்லுங்கன்னாங்க. பார்வை இல்லாதவர் ஃபஜ்ருடைய வெளிச்சத்தை பார்த்து எப்படி பாங்கு சொல்ல முடியும்? பார்வையே இல்லை. ஃபஜ்ருடைய வெளிச்சத்தை பார்த்து, அன்று கடிகாரம் கிடையாது, ஃபஜ்ருடைய வெளிச்சத்தை பார்த்து பாங்கு சொல்ல வேண்டும். அது எப்படி சாத்தியப்படும்? ஆனாலும் அவர்களிடத்தில் தான் ஒப்படைத்தார்கள். ஏனென்றால் இங்கே தவறு நடக்க வாய்ப்பில்லை. பல பேரும் சொல்லுவார்கள், அஸ்பஹ்த அஸ்பஹ்த, சுபுகு நேரம் வந்துவிட்டது என்று பல பேரும் சொல்லுவார்கள். அதை கேட்டு அதான் சொல்லுவார்கள் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அவர்கள். பார்வை இல்லாமல் தான் இருந்தார்கள். ஆனால் தங்களுடைய கடைசி காலத்திலே காதிசியா யுத்தத்திலும் கலந்து கொண்டார்கள். நான் யுத்தத்தில் கலந்து கொள்வேன் என்று ஒரு அறிவிப்பின்படி அந்த யுத்தத்திலே ஷஹீதாகவும் ஆனார்கள் என்று சரித்திரம் சொல்லும். அப்படி பார்வை இல்லை என்பதற்காக முடங்கி இருக்கவில்லை, எல்லா வகையிலும் சாதித்தார்கள். சாதிப்பதற்கான தூண்டலை இஸ்லாம் கொடுத்தது. அதே போன்றுதான் பின்னர் வந்த காலத்திலே முஹம்மது பின் அப்துல் ரஹ்மான் அல் அவுகத் ரஹிமஹுல்லா அவர்கள் பிறக்கும் பொழுது எப்படி பிறந்தார்கள் என்றால், கழுத்து அவர்களுக்கு இல்லை.
கழுத்து இல்லை என்று சொன்னால் கழுத்து அவர்களுக்கு அமுங்கி போய் இருந்தது. புஜம் மட்டும்தான் மேலே தூக்கி நிற்கும், கழுத்து உள்ளுக்குள்ளே போயிருக்கும். பார்ப்பதற்கு ஒரு வித்தியாசமான ஒரு பார்வை இருக்கும். ஆனால் அவர்கள் அந்த ஊனம் இருக்கிறது என்பதனால் தங்களை முடக்கிக் கொள்ளவில்லை. அவர்களுடைய பெற்றோர்கள் அவர்களை முடங்கி உட்கார வைக்கவில்லை. ஒரு தடவை அவங்க துவா செஞ்சாங்களாம், அல்லாஹும்ம ஆத்தி ரகபத்தி மினன்னார், யா அல்லாஹ் என்னுடைய பிடரியை நரகத்தை விட்டும் பாதுகாத்து விடு, விடுதலை கொடு என்று துவா செஞ்சாங்களாம். அப்போ ஒரு பெண்மணி பார்த்துட்டு சொன்னாங்களாம், எப்பா உனக்கு பிடரியே இல்லையே, நீயே இப்படி துவா செய்யறேன்னு கேட்டாங்க. அந்த அளவுக்கு அவர்களுடைய நிலை பிடரியே இல்லை, கழுத்தே இல்லை, அப்படித்தான் உள்ளே அமுங்கிய நிலையில் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் தங்களுடைய திறமையை முடக்கி வைக்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு குறைபாட்டோடு இருந்தாலும் கூட மக்காவிலே 20 ஆண்டு காலமாக நீதிபதியாக இருந்தார்கள். மார்க்கத்தை படித்தார்கள், ஃபிக்ஹை படித்தார்கள், சட்டங்களை படித்தார்கள், ஒரு ஜட்ஜாக பணியாற்றினார்கள் 20 ஆண்டு காலமாக. அவர்களுக்கு தொடை, அதாவது கழுத்து இல்லை, ஆனால் பல பேரும் அவர்களுக்கு முன்னால் நடுங்கிக் கொண்டு வந்து நின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு முன்னேற்றத்திற்கு வந்தார்கள் என்று சொன்னால் அது இஸ்லாம் கொடுத்த துணிச்சலும் உற்சாகமும். யாரும் முடங்கி போய்விட வேண்டிய தேவையில்லை. பொதுமக்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய போதனை, அவர்களை பார்த்து நீங்கள் கேலி செய்யாதீர்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா யஸ்கர் கௌமும் மின் கௌமின் அஸா ஐயகூனு கைரம் மின்ஹும். நீங்கள் ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டத்தாரை பார்த்து பரிகாசம் செய்யாதீர்கள். ஒரு கால் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே உங்களை விட சிறந்தவர்களாக இருக்கலாம், ஆண்களும் சரி பெண்களும் சரி. அப்படி யாரையும் பரிகாசம் செய்யாதீர்கள். மட்டுமல்ல, வலா தல்மிசு அன்ஃபுசக்கும், ஒருவருக்கு ஒருவர் குறை சொல்லாதீர்கள், ஒருவரை பார்த்து ஒருவரை குறை காணாதீர்கள். வலா தனாபசு பில் அல்காப், பட்டப்பெயர் சொல்லி அழைக்காதீர்கள். ஒருவர் காது கேட்காமல் இருக்கலாம், செவிடா என்று அழைக்காதீர்கள். கண் தெரியாமல் இருக்கலாம், குருடா என்று சொல்லி அழைக்காதீர்கள். அவர்களை கேவலப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை கொண்டு அழைக்காதீர்கள். சில சமயங்களிலே ஒரு சிலர் தங்களுடைய அறிவு பேதலித்ததன் காரணமாக அறிவு சரியாக மூளை ஒழுங்காக வேலை செய்யாத பொழுது அவர்களுடைய செயல்பாடுகள் வித்தியாசமாக இருக்கும். அதை பார்த்து சிரித்து விடக்கூடாது, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதை பார்த்து அவர்களை பார்த்து கேலி செய்து விடக்கூடாது. சின்ன பிள்ளைகள் அதே போன்று வாலிப வயதில் உள்ளவர்களுக்கு அப்படியான ஒரு வேற்றத்தாழ்வு தெரிவதில்லை, வேறுபாடுகள் புரிவதில்லை. அவர்களை பார்த்து கிண்டல் செய்வதும் அவர்களுடைய நடக்கக்கூடிய நடைகளை பார்த்து கிண்டல் செய்வது, இதை மார்க்கம் வன்மையாக கடுமையாக கண்டிக்கிறது. அவர்களுக்கு உதவ வேண்டும், அவர்களை ஏளனமாக பார்க்கக்கூடாது. அல்லாஹு தஆலா எங்களுக்கு நமக்கு நல்ல விதமான ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறான் என்பதற்காக அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அவர்களுக்கு முன்னால் அல்ல, வேறு அவர்களுடைய பார்வையை விட்டு மறைந்து சஜிதத்தை சுக்குரு செய்ய வேண்டும். ஒரு சஜிதா செய்து ரப்பு என்னை இவ்வளவு அழகாக படைத்திருக்கிறானே, அல்லது நீங்கள் அல்லாஹ்விடத்திலே சொல்லுங்கள், அல்ஹம்துலில்லாஹில்லதி ஆஃபானி மிம்மப்தலாஹுல்லாஹு பிஹி, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, என்னை இவர் போன்ற சோதனை எனக்கு தரவில்லையே, எனக்கு ஆஃபியத்தை கொடுத்தானே, என்னை சிறப்பாக படைத்திருக்கிறானே, அந்த அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அவருக்கு முன்னால் தெரியுமாறு சொல்லாதீர்கள், மனதுக்குள்ளே சொல்லுங்கள், அவரை அப்படி ஆக்கியிருக்கிறான். நமக்கு அல்லாஹ் தஆலா முழுமையான ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறான், நல்ல விதமாக நடக்க வைத்திருக்கிறான், நல்ல விதமாக பேச வைத்திருக்கிறான், நல்ல விதமான பார்வை குறைபாடுகளை விட்டும் பாதுகாத்து வைத்திருக்கிறான் என்று சொன்னால் அப்படிப்பட்டவர்களை நிலையிலே நாம் அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ளவர்களாக நடந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்வுக்கு சுக்ர் செய்தவர்களாக நடந்து கொள்ள வேண்டும். நமக்கு அல்லாஹ் தஆலா ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறானே என்பதற்காக வேண்டி. ஏனென்றால் அல்லாஹ்விடத்திலே சிறந்தவர்கள் ஆரோக்கியமாக இருக்கிறார்களா வியாதியாக இருக்கிறார்களா என்பதை கொண்டல்ல. இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும், உங்களில் ஆக சிறந்தவர்கள் யாரென்றால் அல்லாஹ்விடத்திலே இரையச்சம் உள்ளவர்கள், அல்லாஹ்வுக்கு அஞ்சி அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு யார் வழிபட்டு நடக்கிறார்களோ அவர்கள் தான். இந்த உலகம் ஒரு நாடக மேடை, அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். நாடகத்தில் நடிப்பவர் ஒவ்வொருவரும் ஒரு பாத்திரத்தில் நடிப்பார்கள். ஒருவன் அரசனாக நடிப்பான், ஒருவன் அமைச்சராக நடிப்பான், ஒருவன் நொண்டியாக நடிப்பான், ஒருவன் குருடனாக நடிப்பான். குருடனாக நடிப்பவன் குருடன் அல்ல, நொண்டியாக நடிப்பவன் நொண்டி அல்ல. ஆனால் அந்த நாடகத்திலே படத்திலே அப்படி நடிக்க வேண்டும். அப்படி நடித்தால்தான் அவனுக்குரிய வெகுமதிகள் கிடைக்கும். திறம்பட தன்னுடைய பாத்திரத்தை நடித்து காட்டுவான். நான் ஒரு குருடன் என்பதை போன்றே அந்த நாடகம் முழுக்க அவன் இருப்பான். முடிந்த பிறகு பார்வையுள்ளவனாக மாறுவான். அதே போன்றுதான் இந்த உலகம் ஒரு நாடக மேடை. அல்லாஹ் சிலரை பார்வையை கொடுத்து படைத்திருக்கிறான், சிலருக்கு பார்வை எடுத்து படைத்திருக்கிறான், சிலருக்கு காலை கொடுத்திருக்கிறான், காலை சிலருக்கு எடுத்திருக்கிறான், சிலருக்கு செல்வத்தை அதிகமாக்கி கொடுத்திருக்கிறான், சிலருக்கு செல்வத்தை குறைவாக கொடுத்திருக்கிறான், சிலருக்கு ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறான், சிலருக்கு வியாதிகளை கொடுத்திருக்கிறான். எல்லோரும் ஒரே மாதிரி தரத்தில் இருப்பவர்கள் அல்ல இந்த உலகத்தில். இந்த உலகம் ஒரு சோதனை கூடம். அந்த இடத்திலே நான் எப்படி இருந்தால் அல்லாஹ்வை பொருந்திக் கொள்ள முடியும், அல்லாஹ் என்னை பொருந்திக் கொள்வான். எப்படி நாடக மேடையில் தன்னை வெகுமதி கிடைப்பதற்காக எப்படி தன்னுடைய பாத்திரத்தில் முழுமையாக நடித்து காட்டுகிறானோ அதே போன்று நாம் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, செல்வந்தனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, வியாதியில் இருந்தாலும் சரி, ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, நான் எப்படி நடந்தால் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை யோசிப்பதற்காகத்தான் இந்த உலகம் சோதனைக்காக வழங்கப்பட்டிருக்கிறது. ஒருவருக்கு கொடுக்கப்படக்கூடிய குறைபாடுகள் அவருக்கு ஆசிரத்திலே உயர்ந்த அந்தஸ்தையும் கொடுக்கும். இப்படி பொதுவாக சமீபத்தில் கூட ஒரு பள்ளிக்கூடத்திலே மகாவிஷ்ணு வந்து பேசினார். அவர் பேசும் பொழுது சொன்ன வார்த்தை, போன ஜென்மத்திலே யார் பாவம் செய்தார்களோ அவர்கள் இந்த ஜென்மத்தில் குருடர்களாக வருவார்கள் என்று, குருடர்களாக ஊனமுற்றவர்களாக பிறப்பார்கள். ஒரு மனிதனுடைய குறையை ஜென்மத்தோடு சம்பந்தப்படுத்தி பேசுவது இஸ்லாத்தை பொறுத்தவரையிலும் ஜென்மம் மறு ஜென்மம் என்பது அறவே கிடையாது. மறு ஜென்மம் என்பதல்ல, கியாமத்துண்டு சொர்க்கம் நரகம் உண்டு. போன ஜென்மம் இந்த ஜென்மம் என்று இஸ்லாத்தினுடைய கொள்கையிலேயே கிடையாது. ஆனால் கொள்கையிலேயே உள்ளதை வைத்து பேசினார்கள். அதை வைத்து பலரும் ஆதரவும் தெரிவித்தார்கள். கர்மாவை பற்றி பேசுவதில் என்ன தவறு என்று. ஒரு பார்வையற்றவர் எவ்வளவு கேவலமாக்கப்படுகிறார் அந்த இடத்துல, அவர் போன ஜென்மத்திலே பாவம் செய்தவர் என்று. ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரையிலும் அப்படி சொல்லவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ கால், அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், இதபு தலைத்து அப்தி, என்னுடைய அடியானை நான் சோதிப்பேனே ஆனால், பி ஹபீபத்தைஹி, அவனுக்கு பிரியமான இரண்டு கண்களை எடுத்து நான் சோதித்தால், ஃபசபர, பார்வை இல்லாததை பொறுத்து கொண்டு அவன் பொறுமை செய்து விட்டால், நான் அவனுக்கு அவ்வல் துஹு மின்ஹுமா அல் ஜன்னா, அதற்கு பகரமாக நான் சுவனத்தை கொடுப்பேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் தஆலா கொடுப்பேன் என்று சொல்வதாக சொன்னார்கள். பார்வை இல்லை என்றால் அவர்கள் மோசமானவர்கள் அல்ல. பார்வை இல்லாத நிலையிலும் சபுரு செய்யும் பொழுது அதிலும் அல்லாஹு தஆலா சுவனத்தை கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட உயர்ந்த தரஜாவில் தான் இஸ்லாம் மாற்றுத்திறனாளிகளை வைத்திருக்கிறது. இது இப்பொழுது கொடுக்கப்பட்ட 20ஆம் நூற்றாண்டில் கொடுக்கப்பட்ட சலுகைகளும் உரிமைகளும் அல்ல. இது 7ஆம் நூற்றாண்டிலேயே கொடுத்த சலுகை. அப்படி உயர்ந்த போதனைகளை கொடுத்திருக்கக்கூடிய இஸ்லாம், நாமும் நமக்கு அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அப்படி குறைபாடுள்ளவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளையும் செய்ய வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக. நம்முடைய வாழ்க்கையில எல்லா விதமான குறைபாடுகளை விட்டும் பாதுகாத்தல்வானாக. எல்லா விதமான வியாதிகள், முசீபத்துகள், ஆபத்துகள், கஷ்டங்களை விட்டும் பாதுகாத்தல்வானாக. எல்லா நிலைகளும் அல்லாஹ்வுக்கு பொருந்திக் கொள்ளக்கூடிய, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடிய தக்வாவை எங்களுடைய வாழ்க்கையின் லட்சியமாக ஆக்கி தந்தல்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.